சரமாரியாக நெத்தன்யாகுவினுடைய மகன் நெத்தன்யாகுவுக்கு அடிச்சிருக்காங்க. நெத்தன்யாகுவை பொறுத்த வரைக்கும், இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், இந்த பொண்டுகள் மாதிரி பொண்டுகள் அங்கேயும் இங்கேயும் போய் கதைச்சு திரிவாங்க. அதாவது சொரண்டி சொரண்டி பாருங்களேன், நான் இன்னைக்கு அடிச்சு போட்டாங்க கடுமையா. நீங்கள் வாங்கணும். இந்த புகைப்படத்துல வந்து மார்க் பண்ணியிருக்கிற விமானங்கள் எல்லாமே அமெரிக்காவினுடைய சரக்கு விமானங்கள், அவற்றினுடைய பாதைகள் மத்திய கிழக்கு பிராந்தியங்கள்ல அமெரிக்கா எங்கெங்கெல்லாம் எங்களுடைய ஸ்ட்ராங்கான இடம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்களோ அத்தனையும் ஈரான் தவிடு பொடியாக்கும். அமெரிக்கா பேசஸ்களை நீங்க தாக்க கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு வார்த்தையையும் அரபு நாடுகள் பயன்படுத்தவில்லை. தாக்குங்க. இந்த போட்டோவை பார்க்கலாம். இதுல வந்து அப்பாஸ் ஆராய்ச்சி அவர்களினுடைய யுத்த கப்பல் ஒன்றில் சைனா சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, விண்வெளியில பறக்கிற சேட்டலைட்டை கூட எங்களால இப்ப அடித்து வீழ்த்த முடியும், நாம பாத்திராத அளவுக்கு சனக்கூட்டம் இருக்கும். அமீர் ஹடாமி, ஈரானினுடைய ராணுவ மேஜர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த உலகத்துல வந்து நாங்க மட்டும்தான் எல்லாம், நாங்க சொல்றது மட்டும்தான் சட்டமாக முடியணும். இதை நம்ம நாட்கள் சொல்லுவாங்களே, கீரைக்கடைக்கும் எதிர்க்கடை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்பதான் ஒரு சமநிலையான ஆட்சி நிலவும். அந்த அடிப்படையில அமெரிக்கா சொல்றது மட்டும்தான் சட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த நேரங்கள்ல தான் சைனா சொல்றாங்க, நீங்க வைக்கிறது மட்டுமில்ல சட்டம், நாங்க சொல்றதும் இந்த உலகத்துல சட்டமாக முடியணும், நாங்களும் இந்த உலகத்துல ஒரு வளர்ந்து வரும் வல்லரசாக இருந்து கொண்டிருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் இந்த உலகத்துல இப்ப வந்து இருக்கிற மிக முக்கியமான தவிர்க்க முடியாத ஒரு வல்லரசாக சைனா இருந்து கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில சைனாவினுடைய ப்ரொஃபசர் ஒருவர் ஒரு கருத்து ஒன்று முன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள முழு தாய்வானையும் நாங்க கண்ட்ரோல் பண்ணி எடுத்துருவோம். தாய்வானை வச்சு சைனாவை கட்டுப்படுத்துறதுக்காக கடந்த காலங்களில் கூட அமெரிக்கா 11 பில்லியன் அமெரிக்க டாலர் தாய்வானுக்கு கொடுத்திருந்தாங்க. இது வெளிப்படையான உண்மை. அதாவது அந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்காக நாங்க கொடுக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருந்தாலும் இதுல இருக்கிற வெளிப்படையான உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, ராணுவ உபகரணங்களுக்காகவும் சைனாவை எதிர்க்கிறதுக்காகவும் தான் தாய்வானுக்கு நிதியை கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு தாய்வானுடைய மெப்பை பார்த்து அவங்களுக்கு வழங்கும். இவ்வளவு பெரிய சைனாவில் வந்து தாய்வான் அப்படிங்கிறது வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன, அதாவது ஒரு துரும்பு மாதிரி உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதை மையமாக வச்சுதான் அமெரிக்கா இவ்வளவு பெரிய சைனாவை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. நேரத்தோட உக்ரைனை வச்சு இதை சாதிச்சு காட்டி கொண்டிருக்காங்க அமெரிக்கா அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் அமெரிக்காவினுடைய விடயங்கள் இவ்வாறு இருக்கக்கொள்ள கற்பனை கெட்டாத ஆயுதங்களை இப்ப சைனா செஞ்சு கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சைனா சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, விண்வெளியில பறக்கிற சேட்டலைட்டை கூட எங்களால இப்ப அடித்து வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லி சைனா சொல்லியிருக்காங்க. அதாவது உலகத்தில் முதலாவது மைக்ரோவேவ் கம்பாட் அப்படிங்கிற ஆயுதத்தை சைனா வெளியிட்டு இருக்காங்க. குறிப்பாக நமக்கு புரியும்படி சொல்ல போனா, லேசர் லைட் ஊடாக சேட்டலைட், விண்வெளியில பறக்கிற சேட்டலைட்டை கூட எங்களால கட்டுப்படுத்த முடியும். லோ எர்த் ஆர்பிட்ல பறக்கிற சேட்டலைட், அதாவது லோ எர்த் ஆர்பிட் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்துக்கென்று ஒரு புவியீர்ப்பு விசை இருக்கு. அந்த புவியீர்ப்பு விசைக்குள்ளதான் ஆக்சிஜன் இருக்கும். அதே போன்று இந்த உலகத்தில் இப்ப நாம நின்று கொண்டிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் புவியீர்ப்பு விசை தான். அதே போன்று சூரியனுக்கு ஒரு புவியீர்ப்பு விசை இருக்கு. அந்த புவியீர்ப்பு விசையின் காரணமாகத்தான் சூரியனை சுற்றி உலகம் சுற்றி கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று சூரியனை ஈர்க்கிறதுக்கு ஒரு ஈர்ப்பு விசை ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் இருக்கு. அதை சுற்றித்தான் முழு பால்வீதியும் சுற்றி கொண்டிருக்கு, மில்கிவேயும் சுற்றி கொண்டிருக்கு அப்படிங்கிற முக்கியமான பல தரவுகளை இப்ப நாசா ஆராய்ச்சி செஞ்சு கொண்டிருக்கிற இந்த நேரங்கள்ல லோ எர்த் ஆர்பிட், பூமியினுடைய ஈர்ப்பு விசை எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்தை நாம் என்ன சொல்வோம்? விண்வெளி அப்படி என்று சொல்வோம். அப்படி அந்த புவியீர்ப்பு விசை முடிகிற இடத்திலையும் விண்வெளி ஆரம்பிக்கிற இடத்திலையும் இந்த இடத்தை தான் சொல்லுவாங்க லோ எர்த் ஆர்பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பறக்கிற சேட்டலைட்களை இலகுவாக நாங்க வீழ்த்துவோம். அது மட்டும் இல்லாம சைனா குறிப்பிட்டு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்டார்லிங்கை நாங்க வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு உலகத்தில் எந்தெந்த நாடுகள் எல்லாம் எதிர்ப்பாக இருக்கோ அந்தந்த நாடுகளை வீழ்த்துவதற்கு அமெரிக்கா பயன்படுத்துகிற மிக முக்கியமான ஆயுதம் இப்ப தற்காலங்கள்ல ஸ்டார்லிங்க். அந்த நாட்டினுடைய இராணுவத்துக்கு தெரியாம, அந்த நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாம அந்த நாட்டுக்குள் ஆட்கள் அனுப்பி நாட்டுக்குள்ளேயே நாட்டினுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக வேலை செய்யறதுல மிக முக்கியமான பங்கு ஸ்டார்லிங் வகிச்சு கொண்டிருக்காங்க. அதைத்தான் ஈரானுக்குள்ளேயும் அமெரிக்கா ப்ரொசீட் பண்ணியிருந்தாங்க. அதை சைனாவுக்குள்ளேயும் ப்ரொசீட் பண்ணக்கூடிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில சைனா சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்டார்லிங்கை தான் நாங்க குறி வச்சு அடிப்போம் அப்படின்னு சொல்லி சைனா சொல்லி இருக்கிறது. சைனா இந்த உலகத்தில் அமெரிக்காவுக்கு எதிராக நிகராக அதையும் விட பலமான சக்தியாக இப்ப இந்த உலகத்திலே வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக எல்லாம் சைனா 100% நல்லம், தங்கம், வைரம் அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல வர மாட்டேன். கீரை கடைக்கும் நான் நேரத்தோட சொன்ன மாதிரி தான் கீரை கடைக்கும் எதிர்கடை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அந்த அடிப்படையில் இதை நாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்து வந்து ஹமாஸினுடைய பக்கம் நாம போகணும். அந்த அடிப்படையில 17வது அல் ஜசீராவினுடைய ஃபோரம் இப்ப நடந்து கொண்டு இருக்கு கத்தார்ல. அதுல வந்து நேற்று அப்பாஸ் ஆராய்ச்சி உரையாற்றி இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். இன்னைக்கு காலித் மிஷால் உரையாற்றி இருக்கார். அந்த உரையின் அடிப்படையில முக்கியமான சில கருத்துக்களை காலித் மிஷால் சொல்லியிருக்கார் ஹமாஸ் சார்பாக. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஹமாஸு கிட்ட வச்சு கொண்டிருக்கிற மிக முக்கியமான கோரிக்கை எது அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் ஆயுதங்களை களையணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஹமாஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம். ஹமாஸ் ஆயுதங்கள் எடுத்ததுக்குரிய முக்கியமான காரணம் அவர்களுடைய மக்களுக்காக. ஒரு நாட்டினுடைய கவர்மெண்ட் அந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்கு அந்த நாட்டுக்கு இராணுவம் எப்படி முக்கியமானதோ, அந்த நாட்டினுடைய இராணுவத்திற்கு ஆயுதங்கள் எப்படி முக்கியமானதோ, அப்படி பாலஸ்தீனத்தை பாதுகாப்பதற்கு பாலஸ்தீனிய இராணுவமான ஹமாஸ் முக்கியமானது, அதே போன்று ஹமாஸினுடைய கையில் இருக்கிற ஆயுதமும் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஆட்சி உருவாகிறது அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலுக்கு பிடிக்காது. அதாவது அவர் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலுக்கும் சிரியாவினுடைய கவர்மெண்ட்டுக்கும் இடையில இப்ப பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அந்த அடிப்படையில இஸ்ரேலினுடைய ஆதிக்கத்தை இல்லாம ஆக்கணும் அப்படின்னு சொன்னா ஆயுதம் அப்படிங்கிறது வந்து இன்றியமையாத ஒன்று அப்படின்னு சொல்லி காலித் மிஷால் சொல்லியிருக்கார். ஓகே, காலித் மிஷால் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கோம். அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி காசாவினுடைய போராளிகள் தங்களுடைய சுதந்திரத்திற்காக அல் அக்ஷா யுத்தத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பொழுது இருந்து இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்காவால் தோற்கடிக்க முடியாத ஒரு அமைப்பாக இருக்கிறவங்க தான் ஹவுத்திகள். ஹவுத்திகள் ஆட்சி செய்கிற சனாவை தலைமையாக கொண்டிருக்கிற யமனினுடைய பகுதிகளாக இருக்கலாம். அந்த மக்கள் எல்லாருமே பாலஸ்தீனிய மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நாம பாத்திராத அளவுக்கு சனக்கூட்டம் இருக்கும். கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கு அதிகமான மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்காங்க சனாவுல. காரணம், பாலஸ்தீனிய மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வர இன அழிப்பை மொத்தமாக இடைநிறுத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இவங்க அந்த இடத்துல ஒன்று கூடியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நமக்கு தெரியும், ஹவுத்திகளை அன்று முதல் இன்று வரைக்கும் அமெரிக்காவால தோற்கடிக்கவே முடியல. அது தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டிருக்கு. அடுத்த யுத்தத்திற்கான சகல ஏற்பாடுகளையும் ஹவுத்திகள் செஞ்சு கொண்டு வராங்க. யமனினுடைய தகவல்கள் இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹீப்ரு சேனல் 14 ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. நெத்தன்யாகுவை பொறுத்த வரைக்கும், இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், இந்த பொண்டுகள் மாதிரி பொண்டுகள் அங்கேயும் இங்கேயும் போய் கதைச்சு திரிவாங்க. இப்போ அதாவது சொரண்டி சொரண்டி பாருங்களேன், நான் இன்னைக்கு அடிச்சு போட்டாங்க கடுமையா, நீங்கள் வாங்க நாம அவனுக்கு அடிப்போம், என்ன நம்மளால முடியாது போய் அடிக்கிறதுக்கு. அதனால இன்னொருத்தன் நம்மளோட பலமானவன் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தனை கூப்பிட்டு அவனை இவனையும் மூட்டி விட்டு சண்டையை பார்த்துக்கிருக்கிற, வேடிக்கையை பார்த்துக்கிருக்கிற, அதுதான் இஸ்ரேலினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கு. இந்த அடிப்படையில வரும் புதன்கிழமை நெத்தன்யாகு வந்து அமெரிக்காவுக்கு போறதுக்கு இருக்கார். ஒரு ஃபைல் கட்டோட அமெரிக்காவுக்கு போறாராம். இவர் அமெரிக்காவுக்கு போறதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஈரான் யுரேனியம் செறிவேற்றவே கூடாது, அணுவாயுதம் தயாரிப்பதற்குரிய ஆரம்ப கட்ட விடயத்தை கூட ஈரான் வச்சிருக்க கூடாது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே 480 கிலோகிராமுக்கு மேலே செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ஈரானுக்கிட்ட இருக்கு. இந்த யுரேனியத்தை ஈரான் நாட்டை விட்டு வெளியேற்றணும், வெளியெடுக்கணும். அதுக்கு நீங்க பேச்சுவார்த்தையில் ஈரானுக்கிட்ட கேட்கணும். அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய ஏவுகணை இப்ப வந்து அவங்களுடைய ஏவுகணை எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் 2000 கிலோமீட்டர் கன்ஃபார்ம். அந்த அடிப்படையில் இப்படி இருக்கிற ஏவுகணைகளினுடைய கிலோமீட்டரை 300 கிலோமீட்டராக குறைக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அமெரிக்காவுக்கிட்ட சொல்லி அமெரிக்காவை வச்சு பேச்சுவார்த்தையில சொல்ல வைக்கிறதுக்கு திட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் வரும் புதன்கிழமை நெத்தன்யாகு வாஷிங்டன் டிசிக்கு போறார். அதாவது ட்ரம்ப் ஜனாதிபதி ஆனத்துல இருந்து ஒரு வருடத்துக்குள்ளதான் இருக்கும். அதுக்குள்ளே வந்து 7 முறை ஜனாதிபதி ட்ரம்பை சந்திச்சிருக்கார் பெஞ்சமின் நெத்தன்யாகு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் இந்த மாதிரியான கருத்துக்கள், இந்த மாதிரியான திட்டங்கள் ஈரானுக்கிட்ட கொடுக்கப்படும் பொழுது ஒரு பொழுதும் ஈரான் ஏற்றுக்கொள்ளாது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா பேச்சுவார்த்தை தானே போய்கொண்டிருக்கு, சமாதானமா போய்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. அமெரிக்கா தங்களுடைய ஆயுதங்களை தொடர்ச்சியாக மத்திய கிழக்குக்கு அனுப்புற வேலைகளை செஞ்சு கொண்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் அர்மேனியாவில் கடந்த 2 கிழமையாக அமெரிக்காவினுடைய சரக்கு விமானங்கள் பல சரக்குகளை அர்மேனியாவுக்கு கொண்டு வந்து அங்க பறிச்சு போட்டு திருப்பி ஐரோப்பிய நாடுகளுக்கு போய் ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய இராணுவ உபகரணங்களை எடுத்துக்கொண்டு அர்மேனியாவுக்கு வருது. அர்மேனியாவுலையும் வந்து இப்ப அமெரிக்கா தங்களுடைய இராணுவ நடவடிக்கைகளை கச்சிதமாக மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆதாரபூர்வமாக இந்த புகைப்படத்தோட நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த புகைப்படத்துல வந்து மார்க் பண்ணியிருக்கிற விமானங்கள் எல்லாமே அமெரிக்காவினுடைய சரக்கு விமானங்கள், அவற்றினுடைய பாதைகள், போக்குவரத்து பாதையையும் இதுல குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இவ்வாறு அமெரிக்கா செஞ்சு கொண்டிருக்கிறதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப அர்மேனியாவினுடைய மெப்பை நீங்க இதுல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கமாக ஈரான் இருக்கு, இன்னொரு பக்கமாக துருக்கி இருக்கு. துருக்கி ஈரான் போர்டரை ஷேர் பண்ற ஒரு நாடு தான் அர்மேனியா. அதே போன்று ஒரு பக்கமாக அசர்பைஜான் இருக்கு, இன்னொரு புறமாக ஜோர்ஜியா இருக்கு. அந்த அடிப்படையில இந்த அர்மேனியாவை வச்சு அர்மேனியாவோட பக்கம் இருந்தும் ஈரானை தாக்குவதற்குரிய வேலைகளை அமெரிக்கா கச்சிதமாக செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்து நெத்தன்யாகுவினுடைய பிளான்ல அமெரிக்கா கேட்டுக்கொண்டு அமெரிக்கா செஞ்சு கொண்டு இருக்காங்க. இதனை தொடர்ந்து ஒரு பகடியான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யைர் நெத்தன்யாகு அப்படிங்கிறவர் வந்து நெத்தன்யாகுவினுடைய மகன், இவருக்கும் நெத்தன்யாகுவுக்கும் இடையில நெத்தன்யாகுவினுடைய வீட்டுல அடிபுடி நடந்திருக்கு. சரமாரியாக நெத்தன்யாகுவினுடைய மகன் நெத்தன்யாகுவுக்கு அடிச்சிருக்கான். இந்த சண்டையை போய் விளைக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா நெத்தன்யாகுவினுடைய பாதுகாப்பு துறை அதிகாரிகள் தான் இந்த சண்டையை போய் விலக்கியிருக்காங்க. அவங்களுக்குள்ள பர்சனல் சண்டை நடந்திருக்கு, அதாவது குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு தெரியாது. அடிபுடி நடந்திருக்கு நெத்தன்யாகுவினுடைய வீட்டில். இதை அவங்க போய் விலக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகுவினுடைய வட்டாரங்கள்ல இருந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் நெத்தன்யாகுவினுடைய வீட்டு பிரச்சனை இப்படி இருக்கக்குள்ள வீட்டு பிரச்சனையே சமாளிக்க இயலாம இருக்கு நெத்தன்யாகுவால. இதுக்குள்ள நாட்டு பிரச்சனையை சமாளிக்கிறதா? இது இவ்வாறு இருக்கக்குள்ள இப்ப வந்து பேச்சுவார்த்தையினுடைய முடிவு தான் என்ன? எதுவுமே விளங்கலையே, எதுவுமே புரியலையே. பேச்சுவார்த்தை சக்சஸ்ஃபுல்லா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குரிய சில தகவல்களை நாம் இந்த இடத்துல வெளியிடலாம். அதாவது இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்தத்தை எட்டக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 குறைவாகவே இருக்கு. ஒரு யுத்தத்திற்கான அறைகூவலையே ரெண்டு சைட்ல இருந்தும் விட்டு கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மிக முக்கியமான ஆதாரமாக இந்த போட்டோவை பார்க்கலாம். இதுல வந்து அப்பாஸ் ஆராய்ச்சி அவர்களினுடைய யுத்த கப்பல் ஒன்றிலேயே பெர்ஷியன் வளைகுடாவுல பயணிச்சு கொண்டிருக்கார், தங்களுடைய பாதுகாப்பு உறுதி செஞ்சு கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம்.
இது எல்லாமே வந்து பேச்சுவார்த்தையினுடைய தோல்வியையும் இது குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் அடுத்து வந்து அப்பாஸ் ஆராய்ச்சி அல் ஜசீராவுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கார். நேரத்தோடைய பார்த்திருந்தோம். நேற்று வந்து அல் ஜசீராவினுடைய மன்றத்தில் உரையாற்றியிருந்தார். இது மன்றத்தில் ஆற்றின உரையில் அல் ஜசீராவுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா எங்கள் மேல தாக்குதல் நடத்தினா அமெரிக்காவை டிரெக்டா தாக்குதல் நடத்துற அளவுக்கு தாக்குற அளவுக்கு எங்களுக்கிட்ட சக்தி இல்லப்பா, அதை நாங்கள் ஒத்துக்கொள்றோம். ஆனா மத்திய கிழக்கு பிராந்தியங்கள்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய பேஸ் அத்தனையும் தகர்ப்போம். மத்திய கிழக்கு பிராந்தியங்கள்ல அமெரிக்கா எங்கெங்கெல்லாம் எங்களுடைய ஸ்ட்ராங்கான இடம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்களோ அத்தனையும் ஈரான் தவிடு பொடியாக்கும் அப்படின்னு சொல்லி அப்பாஸ் ஆராய்ச்சி சொல்லியிருக்கார். அதாவது இது எல்லாமே வந்து ஒரு யுத்தம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறைகூவலை இது நமக்கு விட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பிராந்தியத்தில நாங்க வந்து இந்த தாக்குதல் செய்யறோம் தானே, இந்த கத்தார்ல இருக்கிற யூஎஸ் பேஸா இருக்கலாம், அதே போன்று சவுதி அரேபியாவில் இருக்கிற யூஎஸ் பேஸா இருக்கலாம். இந்த பேசஸ்களுக்கு நாங்க தாக்குதல் நடத்தினோம் அப்படின்னு சொன்னா இது வந்து அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலாகத்தான் இருக்குமே தவிர சவுதிக்கு எதிரான தாக்குதலாகவோ கத்தாருக்கு எதிரான தாக்குதலாகவோ ஏனைய நாடுகளுக்கு எதிரான தாக்குதலாகவோ இது இருக்காது. நேரத்தோட வந்து சவுதி ஈரானுக்கு கிரீன் லைட் காட்டிட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம், எங்களுடைய பேஸை நீங்க தாக்குங்க, அமெரிக்காவோட பேஸ் எங்க நாட்டில் இருக்கு, இந்த இந்த இடங்கள்ல இருக்கு, இப்படி இப்படி இருக்கு, நீங்க அதுக்கு அடிங்க அப்படின்னு சொல்லி பச்சை விளக்கை கம்ப்ளீட்டா சவுதி காட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இது எங்க வச்சு சொல்லியிருக்கார் அப்பாஸ் ஆராய்ச்சி, கத்தார்ல வச்சு சொல்லியிருக்கார். கத்தார்ல தான் அமெரிக்காவினுடைய ஆகப்பெரிய பேஸ், நேரத்தோடைய அடிச்ச பேஸ் இருக்கு, அல் உதைத் பேஸ். அமெரிக்காவுக்கிட்ட அரபு நாடுகள் சொல்லியிருந்தாங்க என்ன, எங்களுடைய டெரிட்டரி எதையும் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்க நாட்டில் இருக்கிற அமெரிக்கா பேசஸ்களை நீங்க தாக்க கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு வார்த்தையையும் அரபு நாடுகள் பயன்படுத்தவில்லை. தாக்குங்க அப்படிங்கிற வசனங்களை தான் இப்ப பயன்படுத்தி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் இந்த யுத்தம் பிராந்திய யுத்தமாகிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, அமீர் ஹடாமி ஈரானினுடைய ராணுவ மேஜர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, எங்கள் எதிரி என்ன செஞ்சு கொண்டிருக்காங்களோ எல்லாத்தையும் நாங்கள் உன்னிப்பாகவும் கண்காணிச்சு கொண்டிருக்கோம். மினிட் பை மினிட் எவ்ரி செகண்டும் என்ன நடக்குது, என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நாங்க பார்த்து கொண்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம எதிரி வந்து ஈரானை தாக்குற அப்படிங்கிற வரலாற்று தவற விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கோம். அப்படி அவங்க அந்த வரலாற்று தவற விட்டாங்க அப்படின்னு சொன்னா எப்படி அது வரலாற்று தவறாக இருக்கோ அப்படி வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அமெரிக்காவுக்கு நாங்க அடிப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் ஈரானினுடைய ராணுவ தளபதி அமீர் ஹடாமி சொல்லி இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில், அதாவது இந்த பெர்ஷியன் வளைகுடா பகுதியில யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கனை கொண்டு வந்து வச்சிருக்கான், அதை கொண்டாந்து வச்சிருக்கான், இதை கொண்டாந்து வச்சிருக்கான், படம் காட்டுறோம், பப்படம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லி கொண்டிருக்காங்களே, இது இன்னைக்கு நடக்கிற விஷயமா? கிடையாது. 1979ஆம் ஆண்டுக்கு பிறகு எப்ப ரிஜிமி சேஞ்ச் ஆயிச்சோ, எப்ப ஆட்சி மாற்றம் ஈரான்ல வந்துச்சோ, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா செஞ்சு கொண்டிருக்கிற வேலைகள் ஒன்றாகத்தான் இது கருத்தில் கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதையும் பார்க்கோம். இது ஒன்றும் எங்களுக்கு புதுசி கிடையாது. இந்த உருட்டல்களுக்கு, இந்த மிரட்டல்களுக்கு எல்லாம் அடிபணிகிற நாடோ பயப்படுற நாடோ ஈரான் கிடையாது அப்படிங்கிறதையும் அவர் உறுதியா சொல்லி இருக்கார். நீங்க நிறைய தகவல்கள் தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று நான் கேட்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, பேச்சுவார்த்தை அடுத்த கட்டம் நடக்குமா நடக்காதா, அடுத்த கட்டம் நடக்குமா அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார். பட் ஈரானினுடைய போக்குகளும் அமெரிக்காவினுடைய உள்ளக நடவடிக்கைகளும் ஒரு யுத்தத்திற்கான நடவடிக்கைகள் மாதிரி தான் புரிஞ்சு கொண்டிருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? யுத்தம் நடக்க போகுதா, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடக்குமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நாளை வீடியோ அதை பார்த்து நாம போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது வரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much. நாளைக்கு சந்திப்போம்.